என்னம்மா ஊருக்கு கிளம்பிட்டீங்க போல இருக்கு.
அடடே, யார் தமிழரசியா? ஆமாம்மா, என் பொண்ணை பார்க்க தான் போயிட்டுருக்கேன்.
ஏதாவது விசேஷமாம்மா?
என் பொண்ணு அதான் உன் ஃப்ரெண்டு, அவளுக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு.
ஓ அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
எங்கே சந்தோஷம், எல்லாம் சங்கடம்தான்.
என்னம்மா ஆச்சு இவ்ளோ சலிப்பா சொல்றீங்க?
ஆமாம் தமிழரசி, என் பொண்ணுக்கு சத்து குறைபாடு, அதனால் குழந்த குறப்பிரசவத்தில் பிறந்துருச்சு. அவளை தனியாகவும் குழந்தைய தனியாகவும் வச்சுக்கிட்டு இங்கிட்டும் அங்கிட்டும் அலையிறது அலைச்சலாக இருக்குது தமிழரசி.
அதாவது 3 வருஷத்துல 2 குழந்தையாம்மா? அவளே குழந்தை மாதிரி தான் இருப்பா, அவளுக்கு இது கல்யாண வயசாமா?
அவள் தலையெழுத்து இப்படி வாக்கப்பட்டு கஷ்டப்படணுன்னு இருக்கு.
அது அவ தலையெழுத்து இல்லம்மா, அது நீங்க எடுத்த தவறான முடிவு. படிக்க வேண்டிய வயசுல படிப்பை பாதியிலே நிறுத்திட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்க. இப்ப பாருங்க, அவ மட்டும் இல்லாம நீங்களும் கஷ்டப்படுறீங்க.
வேற வழி என்ன பண்ணுறது தமிழரசி? மேலே படிக்க வைக்க வசதி இல்லை, வீட்டில் உட்கார வச்சு சோறு போடலான்னா அதுக்கும் வழி இல்லை. ஏதோ கட்டி கொடுத்துட்டா போதும்னு அங்கேயும் இங்கேயும் கடனை வாங்கி கல்யாணத்தை பண்ணி கொடுத்துட்டேன்.
சரிங்கம்மா, பூங்கொடிக்கு எத்தனை பவுன் போட்டீங்க?
பவுனா? கல்யாணம் பண்ணுறதுக்கே கையில் காசு பத்தியும் பத்தாமல் இருந்துச்சு தமிழரசி. அதுவும் இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டில் பொண்ணை மட்டும் கட்டி கொடுங்க, நகை நட்டு எதுவும் வேணான்ட்டாங்க. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா தாலிக்கு தங்கம், திருமணத்தொகை அப்படின்லாம் இருந்துச்சு. இப்போ எதுவும் இல்லை போல இருக்கே.
அப்படி கேளுங்கம்மா, இந்த திட்டத்துக்கெல்லாம் முத்தாய்ப்பா புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தினால என்ன போல ஏராளமான மாணவிகள் பயன் பெற்றுட்டு வராங்க.
அப்படியா? அது எப்படி?
அம்மா, உங்களுக்கு தெரியுமா, பட்டப்படிப்புக்கு முதலாம் ஆண்டுலேருந்து 3ஆம் ஆண்டு வரைக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் பணம் தராங்க. இது என்னோட படிப்பு செலவுக்கு உபயோகமா இருக்கு. அது போக மாதந்தோறும் சிறு தொகையை என்னோட அக்கௌண்ட்ல சேர்த்துட்டு வரேன். இப்ப எனக்கு வாழ்க்கையை எதிர்கொள்ள தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறைய இருக்கு. இதுக்கு நம்ம முதல்வர் ஐயா தான் காரணம்.
புத்திசாலி பொண்ணுமா நீ. நீ பேசுகிறத கேட்குறப்போ எனக்கு பொறாமையாகவும் அதே நேரத்தில் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது.
இந்த பெருமையெல்லாம் நம்ம முதல்வர் ஐயாக்கு தான்.
சரியா சொன்னம்மா. சரி, நான் வரட்டுமா?
சரிங்கம்மா.